ஆனா எல்லா ஜீவ சமாதியிலயுமே மேல வந்துட்டு லிங்கம் வைக்கிறாங்கன்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமா ஆமா.
அது ஏன் பர்ட்டிகுலரா லிங்கம் வைக்கிறாங்க?
லிங்கம் வந்து சிவன். அதாவது என்ன அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு இறை வழிபாட்டிலே வந்து ரெண்டு விதமா இருக்கும். எல்லாத்தையும் நம்ம கடந்துட்டோம்னா சிவன் தான்.
ஓகே. இப்போ வந்துட்டு மக்களுக்கு ஒரு கடவுள எப்படி வழிபடணுன்றது ஓரளவுக்கு தெரியும்.
ஓகே.
இந்த சித்தர் ஜீவ சமாதி எப்படி வழிபடணும்னு தெரிய மாட்டேங்குது. அதோடைய முறைகள் சொன்னீங்கன்னா. ஓகே.
இப்ப உள்ள இளைய தலைமுறைக்கு ஜீவ சமாதினா என்ன, அங்க முடிஞ்ச அளவுக்கு அவங்களை கூட்டு போய் அப்படியே ஒரு அறிமுகப்படுத்தி வச்சீங்கன்னாவே அவங்க ஆட்டோமேட்டிக்கா கனெக்ட் ஆகிடுவாங்க தாராளமா.
ம், ம்.
அந்த சித்தர்களோட அருள் இன்னைக்கு இளைய தலைமுறைக்கு கண்டிப்பா வேணும். இன்னைக்கு வந்து நமக்கு வந்து நம்மளோட தமிழ்நாடு வந்து மிகப்பெரிய செல்வ செழிப்பான நாடு. இங்க கிடைக்காத பொருளே கிடையாது. நீங்க எதை தாண்டி நம்ம எங்கேயும் போக வேண்டியதில்லை, எல்லாமே கிடைக்கும்.
ம், ம்.
எவ்வளவு மலைகள், எவ்வளவு இயற்கை சூழல், எத்தனை அருவி இருக்கு, எவ்வளவு இது பாத்தீங்க அப்படின்னா எல்லாமே நமக்கு கிடைக்குது. அங்க அங்க இருக்கக்கூடிய இயற்கையை பத்தி இன்னைக்கு உள்ள தலைமுறைக்கு சொல்லுங்க. நிறைய இடங்களுக்கு கூட்டு போங்க. ஜீவ சமாதி கூட்டு போய் அவங்களுக்கு வழிபாட்டு முறை கரெக்டா சொல்லி கொடுங்க.
ஆனா எல்லா ஜீவ சமாதியிலயுமே மேல வந்துட்டு லிங்கம் வைக்கிறாங்கன்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமா ஆமா.
அது ஏன் பர்ட்டிகுலரா லிங்கம் வைக்கிறாங்க?
லிங்கம் வந்து சிவன்.
ம்.
அதாவது என்ன அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு இறை வழிபாட்டிலே வந்து ரெண்டு விதமா இருக்கும். எல்லாத்தையும் நம்ம கடந்துட்டோம்னா சிவன் தான்.
ஓகே.
இனிமேல் எதுவுமே வேணாம், எல்லாத்தையும் ஒப்படைச்சிட்டோம்னா சிவன் மட்டும்தான்.
ம்.
ஓகேங்களா? உங்களுக்கு எல்லாமே வேணும் அப்படின்னா பெருமாள்.
ம், ம்.
உங்களுக்கு பணம் வேணும், பொருள் வேணும், எல்லாமேனா நம்ம வந்து பெருமாள் தான்.
ம்.
எதுவுமே வேணாம், எனக்கு வந்து இந்த இந்த உடம்பு கொடுத்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, இனிமேல் நான் வந்து மக்களுக்காக நான் சேவை செய்யறேன் அப்படின்னு என்னோட நான் வந்து மோட்சத்துக்கு போகணும் அப்படின்னா நீங்க வந்து சிவன் தான்.
அப்போ பெருமாள் கும்பிட்டா நம்ம மோட்சம் அடைய மாட்டோமா?
அப்படி கிடையாது. பெருமாள் கும்பிட்டால் மோட்சம் இருக்கு. அதாவது சிவனோட இதுல வந்து ரெண்டு விதமா இருக்கும். அது தனியா ஒரு தடவை உங்களுக்கு அதை பத்தி நம்ம ஒரு தொகுப்பு நான் கொடுக்குறேன் உங்களுக்கு.
Okay, okay.
வழிபாட்டு முறைகள் என்னன்றது கொடுத்துட்றேன்.
ஓகே.
அப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அங்க வந்து வேட்டைக்காரன் புதூர், நீங்க வாய்ப்பு கிடைக்கிறவங்க கண்டிப்பா போயிட்டு வாங்க.
ம். ம்.
போய் அவரோட ஜீவ சமாதியில ஒரு 30 நிமிடம் நல்லா உட்கார்ந்து நம்ம தியானம் பண்ணிட்டு வந்தோம்னா நமக்கு ஏகப்பட்ட விஷயங்கள் நல்லது நமக்கு நடக்கும்.
ம், ம்.
அப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அங்க வந்து அவருக்கு வந்து ரொம்ப பிடிச்சது வந்து கம்பு,
ம்.
கம்பங்கஞ்சி தான் அங்க கொடுப்பாங்க.
Okay.
முடிஞ்சா அந்த அழுக்கு சுவாமிகள் ஜீவ சமாதிக்கு போகும்போது கண்டிப்பா கம்பு வாங்கிட்டு போய் கொடுங்க.
Okay.
அந்த ஜீவ சமாதிக்கு பாண்டிச்சேரி முதல்வர் Rangasamy ஐயா அடிக்கடி வந்துட்டு போவாரு.
Okay. Okay.
அவரோட சீடர் வந்து சேலம் ஜங்ஷன்ல அப்பா பைத்தியம் சுவாமிகள்னு இருப்பார். அதாவது அழுக்கு சுவாமிகளோட சீடர் அப்பா பைத்தியம் சுவாமிகள் இருப்பார்.
ஓகே.
அங்கேயும் நான் போயிட்டு வந்திருக்கேன். நல்ல ஒரு அனுபவம் எனக்கு கிடைச்சது.
Okay.
அவரோட அழுக்கு சுவாமிகளோட சீடர் வந்து பிள்ளையார் சுவாமிகள்னு சொல்லிட்டு ஆனைமலையில இருக்காரு.
ம்.
அவர் ஒரு jeeva samadhi தான். இந்த மாதிரி நிறைய இருக்கு. நிறைய இடங்கள் போயிட்டு வரலாம். பொள்ளாச்சி பக்கத்துல புரவிபாளையம்னு சொல்லிட்டு இருக்கும். அதாவது புரவிபாளையம் ஜமீன் சொல்லிட்டு அங்க வந்து கோடி சுவாமிகள்னு சொல்லிட்டு jeeva samadhi. அதெல்லாம் ரொம்ப ரொம்ப நமக்கு வந்து எப்படின்னீங்கன்னா உள்ள போகும்போதே நமக்கு ஒரு நல்ல வைப்ரேஷன் கிடைக்கும்.
வைப்ரேஷன் இருக்கும்.
நம்ம இப்ப நமக்கு வந்து ஏகப்பட்ட விஷயங்கள்ல மனம் அமைதி இல்லாம இருக்கும். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பண பிரச்சனைகள் இருக்கும், மன பிரச்சனை, என்ன ஏகப்பட்ட குடும்பத்துல நிறைய எல்லாமே நமக்கு எல்லாமே கிடைச்சிடாது.
கண்டிப்பா. குடும்பத்துல நிறைய பிரச்சனைகள் இருக்கு. ம்.
கர்ம வினைப்படிதான் இன்னைக்கு எல்லாமே நடக்கும். நமக்கு ஒரு திருமணமானா இருக்கட்டும் சரி, ஒரு குழந்தை பிறக்கிறதா இருந்தாலும் சரி, தாய் தந்தையா இருந்தாலும் சரி, நம்மளோட சகோதர சகோதரிகள் யாரா இருந்தாலும் சரி, இந்த பிறவி நம்ம எடுத்திருக்கோம்னா கர்ம வினைப்படிதான் நமக்கு கிடைக்கும்.
ஓகே.
அதுல ஒண்ணு மாற்று கருத்து இல்லை. நம்மளா தான் கேட்டு வந்தது.
ம். ம்.
அப்ப எல்லாத்தையும் நம்ம அனுபவிச்சுதான் ஆகணும். அப்ப ஒரு சில இன்னல்கள் வரும்போது நம்ம வந்து இறை வழிபாட்டுல நம்ம செலுத்தும் போது நம்மளோட மனம் அமைதியாகும். இன்னொன்னு சித்தர்கள் இடத்துக்கு போகணும்னா இன்னும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும்.
ஓகே. இப்போ வந்துட்டு மக்களுக்கு ஒரு கடவுளை எப்படி வழிபடணுன்றது ஓரளவுக்கு தெரியும்.
ஓகே,
இந்த siddhar jeeva samadhi எப்படி வழிபடணும்னு தெரிய மாட்டேங்குது. அதோடைய முறைகள் சொன்னீங்கன்னா நல்லா.
siddhargal jeeva samadhi வந்து வழிபாட்டு முறைன்றது ரொம்ப ரொம்ப எளிமையானதுதான்.
ம்.
முடிஞ்ச அளவு நீங்க வந்து நான் இப்ப வந்து கோயிலுக்கு போறோம், நம்ம எப்படி ஒரு பிரசாதம் செஞ்சு கொடுக்குறோம், இல்ல பூ கொடுக்குறோம், அதே மாதிரி ஜீவ சமாதிக்கு நீங்க போகும்போது கண்டிப்பா நீங்க பூக்கள் வாங்கிட்டு வந்து கொடுங்க. முடிஞ்ச அளவு அங்க வந்து அன்னதானம் பண்ணுங்க.
ம்.
நீராகாரம், அன்னதானம், மோர், இந்த மாதிரி எல்லாமே கொடுக்கலாம். வழிபாட்டு முறை அப்படின்னீங்கன்னா ஒரு சித்தர் ஜீவ சமாதினாவே வியாழன் குரு, நம்ம ஒரு குருவை பார்க்க போறோம் அப்படின்னா வியாழக்கிழமை போங்க, பௌர்ணமி போங்க, ரொம்ப ரெண்டுமே விசேஷம், அவ்வளவு நல்லது.
ம். வியாழன் வந்து அவ்வளோ உகந்த நாள்.
இப்ப வந்து குருவுக்கு வந்து நல்லா, இப்ப நான் ஒரு சித்தரை நான் விரும்புறேன், அவர் வந்து குருவா ஏத்துக்கிறேன் அப்படின்னா வியாழன் நம்ம போய் வழிபாடு பண்ணா அவ்வளவு நல்லது, அவ்வளவுதான்.
ஓகே.
இப்ப நான் ஒரு சித்தரை, இன்னொரு விஷயம் நிறைய பேர் கேட்பாங்க, நான் வந்து ஒரு சித்தரை வந்து குருவா எடுத்திருக்கேன், ஆனா அந்த சித்தரோட jeeva samadhi வந்து எவ்வளவோ தூரங்கள் இருக்கு, தள்ளி இருக்கு, நான் போக முடியாது அப்படின்னா நீங்க பக்கத்துல இருக்கக்கூடிய jeeva samadhi போயிட்டு ஒரு விளக்கு போட்டு ஒரு 4 பேர் கல்கண்டு கொடுத்து விபூதி கொடுத்தீங்கன்னாவே அந்த சித்தர் வந்து இங்க கனெக்ட் ஆவார் உங்களுக்கு.
ம்.
ஏதோ ஒரு ரூபத்துல அவரே உங்ககிட்ட வந்து பேசிட்டு போவார். அந்த அளவுக்கு அற்புதங்கள் நிறைய நடக்கும். ஏன்னா இப்ப நான் வந்து சித்தர்கள் பேசுறதுக்கு முன்னாடி நான் வந்து ஒரு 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 பேருந்துல பயணம் செஞ்சுட்டு இருந்தேன். அப்ப வந்து ஒருத்தர் வந்து பக்கத்துல இருந்தாரு. என்னப்பா நீ பண்றேன்னு கேட்டார். சித்தர்கள் எல்லாம் பேசிட்டு இருக்கேன். அப்ப நீ வியாபாரம் பண்றியா, ஏமாத்துக்காரனா, அப்படி இப்படின்னு எல்லாம் சொன்னாரு.
ம்.
ஐயா அப்படி எல்லாம் கிடையாதுங்க, நான் எல்லாம் இந்த மாதிரி முடிஞ்ச அளவு போய் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு சொன்னேன். அப்ப அவர் என்னன்னா நாணயத்தை எனக்கு கொடுத்தாரு. இது நாணயம், நம்ம சித்தர்கள் பத்தி பேசும்போது நாணயமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு 2 ரூபாய் நாணயம், வில்வம், விபூதி எல்லாமே எனக்கு கொடுத்தாரு.
ம்.
அதாவது நான் சித்தர்களை பத்தி பேசுற முதல் முன்னாடி அவர் எனக்கு பிளெஸிங் பண்ணாரு. அவர் யார் என்னன்னு எனக்கு தெரியாது.
ம்.
ஒரு 10 நிமிட பயணம் தான் கொடுத்துட்டு அவர் கிளம்பிட்டாரு, நீ நல்லா பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு. ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு விதமான அற்புதங்கள் நமக்கு செய்வாங்க. நம்மளை சுத்தி தான் இருக்கும்.
ஓகே.
எப்படி வந்து நமக்கு வந்து ஒரு ஒரு நம்மளை சுத்தி ஒரு கண்ணு இருக்கும், சரிங்களா?
ம்.
அந்த மாதிரிதான் சித்தர்களோட கண்ணு நம்மளை சுத்தி இருக்கும். இவங்க என்ன பண்றாங்க, ஏது செய்யறாங்க எல்லாமே அவங்களுக்கு தெரியும்.
ஓகே.
நம்ம நல்லது கேட்டா கண்டிப்பா நமக்கு நல்லது நடக்கும். அதுக்கான காலதாமதங்கள் ஆனாலும் மனசை தளர விடக்கூடாது. நம்மளோட வழிபாட்டு முறையில siddhargal jeeva samadhi இன்னைக்குள்ள இளைய தலைமுறைக்கு நான் சொல்றது என்னன்னா, முடிஞ்ச அளவு jeeva samadhi போங்க.
ஆனா இப்ப இருக்க இளைஞர்கள் நிறைய பேருக்கு இதுக்கு முன்னாடி நம்ம இப்ப என்னுடைய அப்பா அம்மா அவங்களுக்கெல்லாம் அந்த ஜீவ சமாதியோட அருமை அது எல்லாமே தெரியுது.
வருங்காலம் தெரியுது.
இப்ப இருக்க பேரண்ட்ஸுக்கு நீங்க ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, குழந்தைங்களுக்கு சொல்லுங்க அப்படின்னா என்ன விஷயமா இருக்கும்?
இன்னைக்கு உள்ள குழந்தைகளுக்கு வந்து நீங்க பேரண்ட்ஸ் வந்து சொல்லுங்கன்னா, நம்மளுக்கு வந்து நம்மளோட முன்னோர்கள் வந்து இந்த மாதிரி இறை வழிபாட்டையும் ஜீவ சமாதியும் நமக்கு கரெக்டா கத்து கொடுத்தாங்க.
ஓகே.
இப்ப உள்ள இளைய தலைமுறைக்கு ஜீவ சமாதினா என்ன, அங்க முடிஞ்ச அளவுக்கு அவங்கள கூட்டு போய் அப்படியே ஒரு அறிமுகப்படுத்தி வச்சீங்கன்னாவே அவங்க ஆட்டோமேட்டிக்கா கனெக்ட் ஆகிடுவாங்க தாராளமா.
ம். ம்.
அந்த சித்தர்களோட அருள் இன்னைக்கு இளைய தலைமுறைக்கு கண்டிப்பா வேணும்.
ஆ.
இவங்க போனாதான் இன்னைக்கு வந்து நமக்கு வந்து நம்மளோட தமிழ்நாடு வந்து மிகப்பெரிய செல்வ செழிப்பான நாடு. இங்க கிடைக்காத பொருளே கிடையாது. நீங்க எதை தாண்டி நம்ம எங்கேயும் போக வேண்டியதில்லை, எல்லாமே கிடைக்கும்.
ம். ம்.
எவ்வளவு மலைகள், எவ்வளவு இயற்கை சூழல், எத்தனை அருவி இருக்கு, எவ்வளவு இது பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே நமக்கு கிடைக்குது. அங்கங்க இருக்கக்கூடிய இயற்கையை பத்தி இன்னைக்கு உள்ள தலைமுறைக்கு சொல்லுங்க. நிறைய இடங்களுக்கு கூட்டு போங்க. jeeva samadhi கூட்டு போய் அவங்களுக்கு வழிபாட்டு முறை கரெக்டா சொல்லி கொடுங்க. ஏதோ ஒரு பழங்கள் வாங்கி கொடுத்தாலும் சரி, அந்த குழந்தைகள் மூலியமா கொடுக்க வைங்க.
ம்.
கொடுக்கும் போதே அவங்க அந்த குழந்தைகளை நல்லபடியா அவங்க சித்தர்கள் பார்த்துக்குவாங்க.
ஓகே. இப்போ வந்து மக்களுக்கு நிறைய பேருக்கு இன்னொரு விஷயம் தெரிய மாட்டேங்குது. என்னன்னா, கோவில் போனா எந்த மாதிரிய பழங்களோ இல்லைன்னா ஒரு அரிசி, கோதுமை எந்தெந்த வகையிலலாம் வந்துட்டு காணிக்கை செலுத்தணும்னு தெரிய மாட்டேங்குது.
Okay
நிறைய பேர் ஒவ்வொருத்தர் நீங்க வந்து அரிசி கொடுங்க, இல்லைன்னா நீங்க வந்துட்டு இல்லைன்னா ஏதோ ஒரு விளக்கு போடுங்க அப்படின்ட்டு வராங்க.
okay okay
ஒருத்தருக்கு ஒரு தோஷம் இருக்கு, அது என்ன தோஷமா இருக்கட்டும் எதுவா, அவருக்கு மன நிம்மதியே இல்லை, அவர் காணிக்கை கொடுக்கணும்னு நினைக்கிறாரு.
okay
அவர் பக்கத்துல ஒரு சிவன் கோவில் தான் இருக்கு, அங்க போய் அவர் என்ன காணிக்கை கொடுக்கலாம்?
okay okay. அதாவது இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நமக்கு என்ன பரிகாரம்னு நிறைய பேருக்கு தெரியாது.
ம். ம்.
நம்ம முடிஞ்ச அளவு வந்து அன்னதானம் செய்யலாம். அன்னதானம் செய்யலாம், அரிசி கொடுக்கலாம். நீங்க என்னதான் நீங்களாலும் வீட்டுல நீங்க செஞ்சு கொண்டு போய் கொடுத்தாலும் சரி, இல்ல அங்கேயே செஞ்சு கொடுத்தாலும் சரி, அன்னதானம் வாங்கிட்டு போய் சாப்பிட சாப்பிட எல்லாமே அவங்களுக்கு அவங்களோட கர்மா வந்து குறைய ஆரம்பிச்சிடும்.
ஓகே. இன்னொரு டவுட்டும் இருக்கு. என்னன்னா, டவுட் இல்லை, சில பேருக்கு தெரியல. என்னன்னா, ஒரு கோவில் போனா எப்படி வணங்கணும், மொத படியில இருந்து கடவுள் கருவறை வரைக்கும் எப்படி வணங்கணும்ன்றதே தெரிய மாட்டேங்குது.
ஓகே, இப்போ நம்ம வந்து கோயிலுக்குள்ள போனது வந்து பாத்தீங்க அப்படின்னா படி இருக்கும்.
அது கொஞ்சம் டீட்டெயிலாக சொன்னா நல்லா.
அங்க படியை தொட்டு கும்பிடுவோம். கொடிமரம் இருக்கும். கொடிமரத்தை பார்த்துட்டு அது ஆகாயம், அதை பார்த்துட்டு நம்ம வந்து ஃபர்ஸ்ட் வந்து உள்ள சாமியை பார்த்துட்டு அங்க வந்து கையெடுத்து கும்பிட்டுட்டு தீபாரதனை கண்டிப்பா பார்த்துடணும்.
ம்.
அதாவது நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா தீபாரதனை காட்டும் போது கூட கண்ணை மூடிடுறாங்க. ஆனா கண்ணெல்லாம் மூட வேணாம், திறந்தே பார்த்தாலும் போதும். முடிஞ்ச அளவு பூக்கள் நீங்க கொண்டு போங்க.
ம்.
கோயில் சாமியை பார்க்கும்போது முடிஞ்ச அளவு பூக்கள் கொண்டு போய் அப்போ வந்து என்னன்னா அதுதான் வந்து உள்ள இருக்கக்கூடிய அந்த கோயில் கருவறைக்குள் இருக்கக்கூடிய நெகட்டிவை எடுத்துட்டு பாசிட்டிவா மாற்றக்கூடிய தன்மை பூக்களுக்கு மட்டும்தான் இருக்கு.
ஏன் பூக்கள் கொண்டு போகணும்? ம். ம்.
அந்த பூவை நீங்க ரெண்டு கையில எடுத்துட்டு போகணும். அதாவது ஒரு கேரி பேக் இந்த மாதிரிலாம் எடுத்து போக கூடாது.
ஆ.
இங்க உங்க கையில இருந்து எடுத்துட்டு போய் அங்க கொடுக்கும்போது அந்த வைப்ரேஷன் வந்து நல்லபடியா உங்களுக்கு வந்து கனெக்ட் ஆகும்.
ஆனா இப்ப வந்துட்டு கோவிலுக்குள்ள போறவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஃபர்ஸ்ட் படியே நாங்க வந்துட்டு தொட்டு கும்பிடக்கூடாது, ஏன்னா அங்கதான் மூதேவி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ஓகே ஓகே
ஸ்ட்ரெயிட்டா நீங்க தாண்டி போயிட்டு கடவுள் இருக்க படியை தான் நீங்க கருவறை முன்னாடி இருக்க படியை தான் தொட்டு கும்பிடணுன்றாங்க.
ஓகே ஓகே.
இது எந்த அளவுக்கு உண்மை? இல்லைன்னா இது வந்துட்டு ஒரு ஒரு மர்மமா எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்களா?
இது அதாவது ஒவ்வொருத்தவங்களோட வழிபாட்டு முறையில ஒவ்வொன்றும் இருக்கும், சரிங்களா?
ம்.
என்னை பொறுத்தவரை என்ன அப்படின்னீங்கன்னா, அந்த படியை தொட்டு நெத்தியில வைப்போம்.
ம்.
வைக்கும்போது உங்களுக்கு வந்து கனெக்ட் ஆகும்.
ம்.
அதாவது என்ன அப்படின்னா, நம்ம படியை தொட்டுட்டு தொட்டு வந்து நம்ம நெத்தியில கை வைக்கும்போது நமக்கு வந்து கனெக்ட் ஆகும். அது தாராளமா செய்யலாம்.
ம்.
இப்படி அப்படி நல்லா ஒண்ணும் கிடையாது. நீங்க பண்ணிட்டு உள்ள போய் சுத்திட்டு அந்த கொடிமரத்துக்குள்ள வந்து நம்ம ஃபுல்லா வந்து படுத்து ஆசீர்வாதம் வாங்கிக்கணும்.
ம். ம்.
அதுதான் முறை.
ம்.
கோயிலை சுத்திட்டு வரும்போது தான் நம்ம வந்து எப்படி நம்ம அங்க பிறகு
ஓ, ஃபர்ஸ்ட் கோயிலை சுத்திட்டக்கு அப்புறம் தான் கொடிமரத்துல ஆசீர்வாதம் வாங்கணும்.
ஆமா, எல்லாமே முடிச்சுட்டு நீங்க வந்துட்டு தான் ஆசீர்வாதம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் உட்கார்ந்துட்டு நம்ம கிளம்பலாம். கோயில்லையும் ஒவ்வொரு மாதிரி வழிபாட்டு முறைகள் இருக்கும். நீங்க வந்து தாராளமா உங்களுக்கு என்ன தோணுதோ, உங்க மனசுல என்ன தோணுதோ அதை நீங்க கடவுள்கிட்ட போய் நீங்க இது பண்ணிட்டு வாங்க.
ம். ம்.
எனக்கு அது வேணும் இது வேணும்னெல்லாம் நாம கேட்க வேண்டியதில்லை. நம்ம என்ன நினைக்கிறோமோ அவங்களுக்கே தெரியும். நீங்க போய் சாமியை கும்பிட்டு வந்தாவே போதும்.
ஓகே.
முடிந்த அளவு அன்னதானம் தான் சிறப்பு.
ஓகே.
எவ்வளவுக்கு எவ்வளவு அன்னதானம் பண்றோமோ அவ்வளவுக்கு எவ்வளவு நமக்கு எல்லாமே நல்லபடியா இருக்கும்.
சரி, ஓகே. ரொம்ப சூப்பராகவே சொன்னீங்க. லாஸ்ட் ஃபைனல் என்னன்னா, ஸோ வந்துட்டு ஒரு சாமி எப்படி வழிபடணும், ஜீவசமாதினா என்னன்னு ரொம்ப ஷார்ட்டாகவே சொல்லிட்டீங்க.
ஓகே.
நீங்கள் மக்களுக்கு ஏதாச்சும் ஒரு விஷயம் நான் ரொம்ப நாளாக சொல்லணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா இப்போ நீங்கள் அதை ஷேர் பண்ணலாம்.
அதாவது என்ன அப்படின்னீங்கன்னா, இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா எண்ணற்ற மகான்கள் சித்தர்கள்லாம் இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டுல jeeva samadhi அடைஞ்சிருக்காங்க. நம்ம வந்து கண் முன்னாடி இவங்களை பார்க்கறதுக்கான பாக்கியம் நமக்கு கிடைச்சிருக்கு.
ம். ம்.
இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா 18 சித்தர்களை நம்ம எல்லாம் அவங்கள கூட பார்க்க முடியல.
பார்த்துருக்க முடியாது. ம். ம்.
அவங்களோட வழி வந்தவங்களெல்லாம் நம்ம இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கோம். நம்ம கண் முன்னாடி ஒரு 50 ஆண்டுகளுக்கு முன்னாடி, ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி jeeva samadhi அடைஞ்சிருப்பாங்க. இன்னைக்கும் வந்து நிறைய பேர் வந்து மறைஞ்சிருப்பாங்க, நமக்கு தெரியாது. நம்ம தேடுனா கண்டிப்பா கிடைக்கும். அதனால முடிஞ்ச அளவு சித்தர்களை வந்து வழிபாடு பண்ணுங்க. சித்தர்கள் முறையை கடைபிடிங்க. உங்களுக்கு எல்லாமே நல்லபடியா நடக்கும்.
ரொம்ப சூப்பராகவே சித்தர்கள் பற்றி எப்படி வழிபடணும்னு எல்லாமே சொல்லியிருந்தீங்க. நம்ம இன்னொரு நேர்காணலில் கண்டிப்பாக தொடர்ந்து பேசுவோம்.
கண்டிப்பா இன்னொரு நேர்காணல்ல ஒவ்வொரு சித்தர்களோட jeeva samadhi எப்படி போகணும், அங்க என்ன வழிபாடு செய்யணும், எப்படி நீங்க பிரசாதம் கொடுக்கணும் அப்படின்ற எல்லாமே நான் உங்களுக்கு வந்து கண்டிப்பா சொல்லித்தரேன்.
ம். ம்.
அது இல்லாம கொல்லிமலையை பத்தியும் ஒரு தொகுப்பு நம்ம கொடுக்கலாம் தனியா.
கண்டிப்பா கண்டிப்பா தரலாம்.
ஓகேங்களா?
நன்றி.
நன்றி நன்றி.